அல்லாஹ்வுடைய தொடர்போடு ஆனவர்களை அல்லாஹ் ஒருபோதும் கைவிட்டது கிடையாது. சோதிப்பான். இந்த உலகம் சோதனை கூடம். ஏதோ ஒரு வகையில் சோதனை என்பது இருக்கத்தான் செய்யும்.
ஒன்றல்ல இரண்டல்ல, பாவங்கள் தருகிற விபரீதங்கள் கல்ப நோயாக்கும். கல்புல நோய் வந்துச்சா இபாதத்துல என்ன இன்பம் இருக்கும்? தொழுகையில என்ன இன்பம் இருக்கும்? எப்படி நல்லதை செய்யக்கூடிய எண்ணங்கள் வரும்?
உள்ளத்துக்குள்ள ரப்பு துனியாவை தூக்கி எறி, நப்ச தூக்கி எறி.
இப்போ வந்தான் அவன், இப்லீஸ் வந்தான். மூசாவே, நான் ஒரு பாவம் செஞ்சிட்டேன், என்ன மன்னிக்க கூடாதா? நான் திடீர்னு அல்லாஹ் ஞாபகம் காட்டினான், மூசாவே வர வழியில் யாரையாவது சந்திச்சீங்களான்னு அல்லாஹ் ஞாபகம் காட்டினான். அவன் வந்து ஒரே ஒரு தப்பு தானே செஞ்சான், நீ மன்னிக்கணுமா? ஆதமுக்கு சஜிதா செய்ய சொன்னா அவன் செய்யலை. இப்பவும் போய் அவர் கபருக்கு போய் செய்ய சொல்லுங்க, நான் மன்னிச்சேன்.
அருமையானவர்களே, சாதாரண விஷயம் அல்ல இந்த பெருமை என்பது. எவ்வளவு பெரிய ஆபத்தானது என்று சொன்னால்,
நீ வளர்ந்துகிட்டு இருக்க, 5000 ரூபாய்னா 50,000 ரூபாய்க்கு என்ன கோட்டு சூட்டை போட்டுக்கிட்டு வெளி எழுந்த ஸ்ப்ரேயும் டையும் அதையும் இதையும் கழுதையும் குருதையும் அடிச்சுக்கிட்டு குழுத மலை போனாலும் மலஞ்சொலம் சுமக்கிற வண்டி நீ.